இப்போ வந்து நம்ம கண்டினியூ stitch தைக்கிறோம் பாருங்கள். அதுக்கு வந்து நான் button hole stitch வந்து யூஸ் பண்ணுறேன், ரெண்டு பீஸையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம வேஸ்ட் கிளாத்தில் தைக்கும்போது நாட் போட்டுட்டு நம்ம மிஷின்லேயே அடிச்சிடலாம், தையல் மிஷின்லேயே நம்ம அடிச்சிடலாம். மற்றபடி ஃபர் கிளாத்லலாம் பண்ணும்போது நாட் போட்ட பிறகு கண்டினியூ stitch என்ன பண்ணணும்னா ஊசியை வந்து இப்படி கீழோடி விட்டு ஒரு தடவை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு மட்டும் எடுத்துட்டு அடுத்தது என்ன பண்ணணும், ஊசியை குத்திட்டு அந்த ஊசிக்கு வெளியிலோடி நூலை எடுக்கணும். இதுதான் button hole stitch. கண்டினியூவாக போடும்போது அது ஒரு பார்க்கறதுக்கு நல்லா கோர்வையாக இருக்கும், கேப்பே தெரியாது. நம்ம காட்டன் அடைக்கும்போது ஸ்டஃப் பண்ணும்போது ஊசியை குத்துறோம், நூலை வெளியிலோடி எடுக்கிறோம். ஊசியை குத்துறோம், நூலை வெளியிலோடி எடுக்கிறோம். எம்ப்ராய்டு போட்டு பழகுனவங்களுக்கு இது தெரியும், button hole ஸ்டிச்சுனா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஊசியை குத்துறோம், நூலை வெளியிலோடி எடுக்கிறோம். கொஞ்சம் நெருக்கமாக போட்டு பழகுங்க, அப்போ அழகாக இருக்கும். காட்டன் அடைச்சாலும் அந்த காட்டன் வெளியில் வந்து தெரியாது. ஊசியை குத்திட்டு நூலை வெளியிலோடி எடுக்கணும். இந்த மாதிரி இருக்கும். இப்படி ஃபுல்லாக நம்ம தைக்க வேண்டியதான். கண்டினியூ ஸ்டிச்சுக்கு வந்து ஃபுல்லாக தைக்க வேண்டியதான். இந்த ஸ்டிச்சுக்கு பேர் வந்து button hole stitch. ஊசியை குத்துறோம், நூலை வெளியிலோடி எடுக்கிறோம். ஊசியை குத்துறோம், நூலை இதுக்கு வெளியிலோடி எடுக்கிறோம். நான் ஓப்பன் பண்ணி காமிக்கேன் பாருங்க. இது வந்து ஃபர் கிளாத்தில் அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியாது. இந்த வேஸ்ட் கிளாத்தில் தைக்கும்போது நல்லா நெருக்கமாக போட்டால் தெரியாது. பாருங்கள், இப்படி தான் இருக்கும். புரியுதுங்களா? Okay friends.